போலீசாரின் துப்பாக்கிகளை பறிக்க முயன்ற நபருக்கு ஏற்பட்ட நிலை. சோதனை சாவடியில் காவலுக்கு நின்ற போலீஸ் குழு. அதிகாலை நடந்தது என்ன? கடும் கோபத்தில் பைத்தியக்காரத்தனம் என சாடிய மஹிந்த. மஹிந்தவிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள் மூட்டிய தீ. சூடு பிடிக்கும் தேர்தல் களம். இறுதியில் தெரிவான ஒரு தமிழ் பொது வேட்பாளர் இவர்தான் ஸ்ரீலங்காவின் தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர். கற்களோடு கற்களாக மறைத்து கொண்டு செல்லப்பட்ட பதினைந்து லட்சம் பெறுமதியான தேக்கு மரக்குற்றிகள் தமிழர் பகுதியில் நடந்த முரட்டுச் சம்பவம். கட்டுநாயக்கவில் இப்படியும் ஒரு சம்பவம். கணனி பாகத்துக்குள் இருந்த வெள்ளை துகள்கள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட சட்டவிரோதம். மரண தண்டனையிலிருந்து எமில் ரஞ்சன் விடுதலை. நாடு முழுவதிலும் கடும் எதிர்ப்பு. பாகுபலியை மிஞ்சிய வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தனாலய வீதி தடைகள். பொதுமக்கள் கடும் விசனம். மஹிந்தவின் அடுத்த பெண் விசுவாசியும் ரணில் பக்கம் சாய்ந்தார். நட்டாற்றில் சில கட்சிகள். மன்னார் சதோச மனித புதைகுழி விவகாரம். நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. சஜித்தின் புதிய கூட்டணி, எட்டு கட்சிகள் இணைப்பு. தனிப்பட்ட ரீதியில் பல எம்பிக்கள் ஆதரவு. பிரபல பெண்கள் பாடசாலையில் பிள்ளையானின் சகாவினது சேட்டைகள். மாணவிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறி. சாணக்கியன் கடும் கோபம். போக்குவரத்திற்கு இடையூறாக காணப்படும் கட்டாகாலி மாடுகள். பொதுமக்கள் வெளியிட்டுள்ள அவசர எச்சரிக்கை. சீதுவ கொட்டகொட பிரதேசத்தில் இன்று அதிகாலை போலீஸ் உத்தியோகத்தரின் துப்பாக்கி இயங்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சீதுவையிலிருந்து கொட்டுக்கொடை நோக்கி பயணித்த காரை கொட்டுக்கொட போலீஸ் சோதனை சாவடிக்கருகில் சோதனைக்குட்படுத்திய சந்தர்ப்பத்தில் காரில் இருந்த நபர்கள் போலீஸ் உத்தியோகத்தரின் துப்பாக்கியை பறிக்க முற்பட்ட போது துப்பாக்கி இயங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காரில் பயணித்த நபர் ஒருவர் காயமடைந்த நிலையில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் உயிரிழந்துள்ளார். பூக்குடையைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்தார். இதன்போது காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தரும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காரில் பயணித்த ஏனைய மூவரும் தப்பிச் சென்றதோடு அவர்களை தேடும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்சவை நியமிப்பது கட்சிக்கோ அல்லது கீழ்மட்ட மக்களுக்கோ நன்மை பயக்கவில்லை என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவின் தோல்விக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட மோதலுக்கும் நாமல் ராஜபக்சவே காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மஹிந்த ராஜபக்சவை விட ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த நாமல் ராஜபக்ச மீது மக்கள் கோபமாக இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். சஜித் பிரேமதாசவுடன் பொதுஜன பெரமுனவின் குறிப்பிட்ட குழுவினர் செய்து கொண்ட ஒப்பந்தமாகவே இதனை பார்க்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவை நேற்று சந்தித்த போது நாமல் பைத்தியக்காரன் என்று கூறினார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்திரமுல்லையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரன் அறிவிக்கப்பட்டுள்ளார். சற்று முன்னர் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தந்தை செல்வா கலையரங்கில் நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஏழு தமிழ் கட்சிகளும் ஏழு சிவில் அமைப்புகளும் இணைந்து உருவாக்கியுள்ள தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஊடாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பொது வேட்பாளராக களமிறங்குவதற்காக தவராசா மற்றும் ப அரியநேந்திரன் ஆகியோரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டிருந்தன. இந்நிலையில் ப அரியநேந்திரனை பொது வேட்பாளராக களமிறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி மிருசுவில் ஆசைப்பிள்ளை ஏற்றத்தில் சூட்சமமான முறையில் தேக்கு மரக்குற்றிகளை ஏற்றிச் சென்ற இருவர் கொடிகாம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய தேக்கு மரக்குற்றிகளை இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஐந்து கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் கணனி சாதனங்களில் மறைத்து இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் பிரிவு விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மற்றும் கொகேகன காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இவை கண்டுபிடிக்கப்பட்டன. இவற்றின் மதிப்பு ஐந்து கோடியே பதினொரு லட்சத்து இருபத்தோராயிரம் ரூபாய் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துபாயிலிருந்து விமானம் அஞ்சல் பொதி சேவையின் ஊடாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள தனியார் களஞ்சியசாலைக்கு அறுபத்தி மூன்று கணனி சாதனங்களுடன் இந்த பொதிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அனுப்பப்பட்ட பொதிகளில் இருந்து ஐந்து கிலோ நூற்று பன்னிரண்டு கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. மரண தண்டனையில் இருந்து முன்னாள் சிறைச்சாலை ஆணையாளர் எமில் ரஞ்சன் லமாஹெபாவை விடுதலை செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற மூவரடங்கிய நீதிபதிகளால் வழங்கப்பட்ட மரண தண்டனையிலிருந்து விடுவிக்க உயர்நீதிமன்றம் இன்று வியாழக்கிழமை உத்தரவிட்டது. தண்டனைக்கு எதிராக முன்னாள் சிறைச்சாலை ஆணையாளர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுவை ஏற்றுக்கொண்ட ஐந்து நீதிபதிகள் கொண்ட உயர்நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற மோதலில் கைதிகளை கொலை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் குற்றவாளியாக காணப்பட்ட எமில் ரஞ்சனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெரும் திருவிழா நாளைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் நிலையில் ராணுவ சோதனை சாவடிகள் போன்று ஆலய சூழலில் வீதி தடைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக பக்தர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த உற்சவம் நாளைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கவுள்ள நிலையில் உள்நாட்டு பக்தர்கள் மட்டுமின்றி புலம்பெயர் தேசத்தில் இருந்து நல்லூர் கந்தனை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரவுள்ளனர். இந்நிலையில் தற்போது திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் ஆலய முன்வீதியில் ஆலயத்திற்கு மக்கள் சுதந்திரமான முறையில் நடந்து செல்வதற்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் மாற்றுத்திறனாளிகள் பாதைகளை உபயோகிக்க முடியாதவாறும் ராணுவ சோதனை சாவடிகள் போன்ற அமைப்புடைய புதிய வீதி தடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதேவேளை கடந்த வருட நல்லூர் உற்சவத்தின் போது ஏற்பட்ட சன நெரிசலில் பக்தர்கள் பலர் மூச்சு திணறல் உட்பட பல ஆபத்துக்களை எதிர்கொண்டதால் பின்னர் வீதி தடைகள் தளர்த்தப்பட்டு முன்வீதியில் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வகையில் போலீசார் வீதி தடைகளை அப்புறப்படுத்தியிருந்தனர். எனினும் இம்முறை புதிதாக ராணுவ முகாம் தடைகள் போன்று வீதி தடைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
அதேபோன்று ஆலய பின்புறமாக பருத்தித்துறை வீதி முழுவதுமாக இம்முறை மறிக்கப்பட்டுள்ளதால் ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்கள் போய் வருவதற்கான பாதை இல்லாமல் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே யாழ்ப்பாணத்தில் மணிமகுடமாய் திகழ்கின்ற அலங்கார கந்தனாம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வரும் பக்தர்கள் இடையூறின்றி நல்லைக்கந்தனின் அருளாசியை பெற்று வழிபட யாழ்ப்பாண மாநகர சபை மற்றும் போலீசார் செயற்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அமைச்சர் பவித்ரா வன்னியாராட்சி தீர்மானித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ரத்தினபுரி மாவட்டத்தின் பெரும்பான்மை கட்சி உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த தீர்மானத்தை எடுத்ததாக பவித்ரா வன்னியாராட்சி அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். மன்னார் சதோச வளாக மனித புதைகுழி பகுதியில் ஸ்கேனர் இயந்திரங்களை கொண்டு பரிசோதனை மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனித புதைகுழி தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன்படி பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அத்துடன் ஏற்கனவே அங்கு மீட்கப்பட்ட மனித எச்சங்களை கொண்டு உயிரிழந்தவர்களின் வயது உள்ளிட்ட விவரங்களை ஆராயுமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் இந்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய கூட்டணியான ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எட்டு கட்சிகள் இணைந்துள்ளன. இந்த கட்சிகளுடன் உடன்படிக்கை கச்சாத்திடும் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. பிளவுபடாத ஐக்கிய நாட்டுக்குள் சகலருக்கும் சமப்புரிமை கிடைக்க வேண்டும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இந்த உடன்படிக்கை கச்சாத்திடும் நிகழ்வு இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஜனநாயக மக்கள் முன்னணி, மலையக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், சுதந்திர மக்கள் சபை, அர்ஜுன ரணதுங்கவின் மக்களின் குரல் கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தயாஸ்ரீ ஜெயசேகரவின் தரப்பு உள்ளிட்ட எட்டு கட்சிகள் கூட்டணியின் பிரதான பங்காளிகளாக காணப்படுகின்றன. அதே நேரம் நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாக இயங்கும் எம்பிக்களும் பல்வேறு சிவில் அமைப்புகளும் தொழில் சங்கங்களும் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பில் இணைந்துள்ளன. பல மாணவிகளுடன் சேட்டை விட்டுள்ளார். துணிந்த ஒரு மனைவியை வெளிக்கொணர்ந்துள்ளார். பெற்றோர்கள் இந்த விடயத்தில் மிகுந்த அவதானமாக செயற்பட வேண்டும். பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய நிர்வாகமும் உடந்தை. ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் கட்சி ஒருங்கிணைப்பாளரான ஆசிரியர் ஒருவர் பிரபல பாடசாலை மாணவிக்கு தொந்தரவு அளித்துள்ளார். இவரை கைது செய்யுமாறு ஜனாதிபதி செயலகம் அறிவுறுத்தியுள்ள நிலையிலும் இதுவரை அவர் கைது செய்யப்படவில்லை. இந்த விடயம் குறித்து கல்வி அமைச்சரின் நிலைப்பாடு என்னவென்று இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவிடம் நேரில் கேள்வி எழுப்பினேன். பாராளுமன்றில் இன்று புதன்கிழமை விசேட கூற்றொன்றை முன்வைத்து இவ்வாறு கேள்வி எழுப்பினேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதான பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவிக்கு அந்த பாடசாலையின் ஆசிரியரான கோபிநாத் என்பவர் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இம்மாணவி ஜனாதிபதிக்கு இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். இந்நபரை உடனடியாக கைது செய்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கடந்த பன்னிரெண்டாம் தேதி ஜனாதிபதி செயலகம் அறிவித்திருந்தது. இருப்பினும் இந்த ஆசிரியரை போலீசார் இன்று வரையில் கைது செய்யவில்லை. தன்னுடைய சட்டத்தரணி ஊடாக அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவார் என்று போலீசார் குறிப்பிடுகின்றனர். போலீசாரின் கடமை இதுவல்ல.
கோபிநாத் என்ற இந்த ஆசிரியர் தான் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் கட்சி ஒருங்கிணைப்பாளர் என பகிரங்கமாக கூறுகிறார். இந்த மாணவியிடம் நான் குறிப்பிடுவதைப் போல இருக்காவிடின் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என இந்த ஆசிரியர் மிரட்டியுள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதியிடம் முறையிட்டும் பாடசாலை மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் கைது செய்யப்படவில்லை. இது தேசிய பாடசாலையாகும். எனவே இந்த பிரச்சனைக்கு கல்வி அமைச்சரின் பதிலை எதிர்பார்த்துள்ளேன் என அவர் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த சபாநாயகரை குறித்த பாராளுமன்ற உறுப்பினரிடம் நான் தகவல்களை கேட்டுள்ளேன். கல்வி அமைச்சு ஊடாக தலையிட்டு உடனடியாக சட்டத்தை செயல்படுத்துமாறு குறித்த சிரேஷ்ட பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்துகிறேன் என அவர் தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபை மற்றும் சம்மாந்துறை பிரதேச சபை பகுதிகளில் போக்குவரத்துக்கு இடையூறாக வீதியோரங்களில் திரியும் கட்டாக்காலி மாடுகளால் பல்வேறு சிரமங்களை பொதுமக்கள் எதிர்நோக்கி வருகின்றனர். கல்முனை மாநகர சபை மற்றும் சம்மாந்துறை பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட வீதிகளில் சுற்றித் திரிகின்ற இவ்வாறான கட்டாக்காலி மாடுகளால் அடிக்கடி விபத்துக்கள் மற்றும் பொதுமக்களின் நாளாந்த செயற்பாடுகளுக்கு சிரமம் ஏற்பட்டு வருகிறது. மேலும் கட்டாக்காலி மாடுகளின் உரிமையாளருக்கு பல தடவைகள் உரிய தரப்பினரால் அத்தியாவசிய சேவைகளான பிரதேச செயலகங்கள், வைத்தியசாலைகள், வங்கிகள், பொது போக்குவரத்து பகுதிகளில் இரவு நேரங்களில் கட்டாக்காலி மாடுகள் சர்வசாதாரணமாக தெரிகின்றன. வீதிகளில் பொதுமக்களின் நடமாட்டம் குறைவடைந்துள்ளதால் கட்டாக்காலி மாடுகள், ஆடுகள் பிரதான வீதிகளை ஆக்கிரமித்து சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன. எனவே கட்டாக்காலி கால்நடைகளின் தொல்லை அதிகரித்திருப்பதால் அவற்றினை கைப்பற்றி உரிமையாளரிடமிருந்து தண்டப்பணம் அறவிட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். தற்பொழுது இந்த பகுதியில் மழை பெய்து வரும் நிலையில் பிரதான வீதிகளில் கட்டாக்காலி மாடுகள், ஆடுகளின் எண்ணிக்கை நாள்தோறும் அதிகரித்து வருகிறது. இதனால் இந்த வீதியினூடாக பயணம் செய்யும் வாகனங்கள் விபத்துக்குள்ளாகியுள்ளன. இக்கட்டாக்காலிகள் பிரதான வீதிகள், பொதுச்சந்தைகள், விளையாட்டு மைதானங்கள், பாடசாலைகள் உள்ளிட்ட பொது இடங்களில் மாடுகளின் நடமாட்டம் பொதுமக்களுக்கு பெரும் தொல்லையாக இருப்பதுடன் விபத்துகளும் இடம்பெறுகின்றன. அத்துடன் இரவு வேளைகளில் பெரும் எண்ணிக்கையிலான கட்டாக்காலி மாடுகள் கூட்டம் கூட்டமாக நகரை ஆக்கிரமித்து அசுத்தப்படுத்தி வருவதுடன் துர்வாடை வீசுவதும் வர்த்தகர்களுக்கு பெரும் அசௌகரியங்களை ஏற்படுத்தியுள்ளது. இவற்றை கருத்தில் கொண்டு கட்டாக்காலி மாடுகளை கட்டுப்படுத்தும் பொருட்டு அவற்றினை கைப்பற்றி உரிமையாளர்களிடம் உரிய தரப்பினர் எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்றும் இதனை கட்டுப்படுத்துவதற்கு உரிய தரப்பினர் போலீசாருடன் இணைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். போலீசாரின் துப்பாக்கிகளை பறிக்க முயன்ற நபருக்கு ஏற்பட்ட நிலை. சோதனை சாவடியில் காவலுக்கு நின்ற போலீஸ் குழு. அதிகாலை நடந்தது என்ன? கடும் கோபத்தில் பைத்தியக்காரத்தனம் என சாடிய மஹிந்த. மஹிந்தவிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள் மூட்டிய தீ. சூடு பிடிக்கும் தேர்தல் களம். இறுதியில் தெரிவான ஒரு தமிழ் பொது வேட்பாளர் இவர்தான் ஸ்ரீலங்காவின் தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர். கற்களோடு கற்களாக மறைத்து கொண்டு செல்லப்பட்ட பதினைந்து லட்சம் பெறுமதியான தேக்கு மரக்குற்றிகள் தமிழர் பகுதியில் நடந்த முரட்டுச் சம்பவம்.
கட்டுநாயக்கவில் இப்படியும் ஒரு சம்பவம். கணனி பாகத்துக்குள் இருந்த வெள்ளை துகள்கள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட சட்டவிரோதம். மரண தண்டனையிலிருந்து எமில் ரஞ்சன் விடுதலை, நாடு முழுவதிலும் கடும் எதிர்ப்பு. பாகுபலியை மிஞ்சிய வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தனாலய வீதி தடைகள், பொதுமக்கள் கடும் விசனம். மஹிந்தவின் அடுத்த பெண் விசுவாசியும் ரணில் பக்கம் சாய்ந்தார். நட்டாற்றில் சில கட்சிகள். மன்னார் சதோச மனித புதைகுழி விவகாரம், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. சஜித்தின் புதிய கூட்டணி, எட்டு கட்சிகள் இணைப்பு, தனிப்பட்ட ரீதியில் பல எம்பிக்கள் ஆதரவு. பிரபல பெண்கள் பாடசாலையில் பிள்ளையானின் சகாவினது சேட்டைகள், மாணவிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறி, சாணக்கியன் கடும் கோபம். போக்குவரத்திற்கு இடையூறாக காணப்படும் கட்டாகாலி மாடுகள், பொதுமக்கள் வெளியிட்டுள்ள அவசர எச்சரிக்கை.